Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து அஸ்வின் பர்த்டே. ஸோ அவனுக்காக நான் என்னென்ன கிஃப்ட் பண்ண போகிறேன் அதை தான் வாங்க போகிறேன். லாஸ்ட் ஒன் டே தான் இருந்துச்சு. அதில் வந்து என்னென்னமோ பிளான் பண்ணேன். சீரியஸாக வந்து ரெண்டுத்துக்கும் உடம்பு முடியாதங்காட்டி ரெண்டு பேரும் கூடவே தான் இருக்க முடிஞ்சிச்சு. வெளியே போய் சர்ப்ரைஸ் பண்ணுற அளவுக்கு எங்களுக்கு டைமும் கிடைக்கல. ஸோ இன்றைக்கி தான் அந்த லாஸ்ட் டே. நாளைக்கு வந்து அவனோட பர்த்டே. ஸோ அதுக்காக நானும் அஸ்வினோட ஃப்ரெண்டு மணி அண்ணா நாங்கள் ரெண்டு பேரும் போய் அஸ்வினுக்கு வந்து கிஃப்ட் வாங்க போகிறோம். என்னங்கிறதுலாம் எனக்கு தெரியல, இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சம் சூஸ் பண்ணணும். நான் வந்து ஒரு ரெண்டு மூணு சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ கோல்டு இந்த மாதிரி தான் அவன் எக்ஸ்பெக்ட் பண்ணுவான். இவன் என்ன தெரிஞ்சால் கோல்டு தான் எடுப்பா அப்படின்னு சொல்லி அவன் நினைப்பான். ஆனால் வந்து இந்த டைம் கொஞ்சம் பட்ஜெட் ரொம்பவே ப்ராப்ளம். ஸோ அதனால் கோல்டில் வந்து என்னால் எதுவுமே எடுக்க முடியல. வேறு ஏதாவது இந்த மாதிரி நார்மல் திங்ஸில் அவனுக்கு வந்து தேவைப்படுறது, அவனோட நீடு, அவனுக்கு பிடிச்சது, இந்த மாதிரி ஏதோ ஒன்றோ ரெண்டோ அந்த மாதிரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். நான் வந்து சீக்கிரமாக கிளம்பிட்டேன் இன்னைக்கு. நைட்டு தூங்கவே மணி நாலு ஆயிடுச்சு. ஏன்னு தெரியல, ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். ஸோ நாலு மணிக்கு தூங்க முடிஞ்சு. காலையில டக்கு டக்குன்னு எந்திரிச்சு ஒரு ஒம்போதரைக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு அப்படியே எல்லா வேலையும் பார்த்து நான் குளிச்சு கிளம்பிட்டேன். அண்ணா வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணா கூட தான் போகிறேன். போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஓனர் அண்ணா கூட போனேன். பாலு அண்ணா கூட போய் தான் அவனுக்கான கோல்டு செயின் எடுத்தேன். ஸோ இது வந்து மேரேஜ் ஆகி செகண்ட் பர்த்டே அவனுக்கு. ஸோ இந்த டைம் வந்து என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டை வந்து நான் அவனுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன். நிறைய எமோஷ்னலாக டச் ஆகிற மாதிரியும் நிறையா நான் பண்ணியிருக்கேன், யோசிச்சு வச்சுருக்கேன். ஸோ அது எல்லாமே அஸ்வின் பர்த்டே vlogல தான் வரும். ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் கிளம்ப போகிறோம். அதுதான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே அஸ்வின் கிட்ட நேற்றே சொல்லிட்டேன், மணினா கூட வந்து நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது அவனுக்கு தெரியும், என்ன முடிஞ்சால் சர்ப்ரைஸ் தான் பண்ண போகிறேன், அதுதான் நாளைக்கு பர்த்டேனா இன்றைக்கி வெளியே போகிறான்னா சர்ப்ரைஸ் தான் அப்புறம் அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. ஆனால் என்ன வாங்க போகிறேன் என்ன கொடுக்க போகிறேங்கிறது தான் சர்ப்ரைஸ். ஸோ வந்து தூங்கிட்டு இருக்கான் அவன். நான் காலையில எழுந்துச்சு கடற்கடான்னு கிளம்பிட்டேன். ஏன்னா லேட்டாக தூங்கணும்ல. ஸோ எனக்கு வந்து இன்றைக்கி ஒரு தேவை இருக்குது, வேலை இருக்குது, அதனால நான் டக்குன்னு எழுந்திரிச்சிட்டேன். அஸ்வின் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆக்சுவலாக இன்றைக்கி வெளியே போகிற வேலை இருந்துச்சு, அது வந்து கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ வந்து நல்ல வேளை கடவுள்கிட்ட வேண்டிக்கிற நல்ல வேளை அவன் எந்திரிக்கல, ரெண்டு பேரும் வெளியே போகலை. ஓகே, இன்னைக்கு வந்து தூங்கிட்டு இருக்கான், இப்போ உள்ளே தூங்கிட்டு இருக்கான். நான் வந்து கிளம்ப போகிறேன். சொல்லிட்டுலாம் கிளம்ப போகல, வெளியே வந்து லாக் பண்ணிட்டு போயிடுவேன். அவன் எந்திரிச்சா ஓப்பன் பண்ணிப்பான். செம்ம தூக்கம். நம்ம வந்து கிளம்பிட்டோம். மணி நான் வந்து வந்துட்டாரு. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் அஸ்வின் பைக்கில் தான் போக போகிறோம். பைக்கு பயந்துட்டு இருக்கீங்களா?
இல்லை, நான் பா- நான் பாட்டுக்கு வெக்கு வெக்குன்னு வந்துட்டேன். ஒரு வேலை எப்படி உட்காந்துருக்காங்க.
வந்தோன்னா அவ்வளோதான் அப்படின்னு உட்காந்து
நீ வந்து
ஏன்னா பயப்படுறீங்க?
இல்ல எனக்கு நானா என்ன பயம் இல்லை. ஆனா திடீர் திடீர்னு ஓனரோட விசுவாசத்தை காட்டிடுச்சுன்னா ஸ்லீப் போயிடலாமா?
இந்த நாய்னா பயம். ஆ ஸ்லீக் போயிடலாம். இப்போ நம்ம ஸ்லீக் வந்துட்டோம். இங்கதான் வந்து அஸ்வினுக்கு பர்ஸ் எடுக்கிற மாதிரி பிளானு. பார்ப்போம். யாராவது லெதர் பர்ஸ் இருந்தா எடுப்பேன். க்ரௌடா இருக்க மாதிரி இருக்கு, நிறைய கூட்டம் இருக்க மாதிரி இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் உள்ள போய் பர்ஸை தேடுறதுக்குள்ள பாப்பா தான் நல்ல பர்ஸா சூப்பரா இருக்கணும். அதுவும் பிளாக் கலர்ல தான் எடுத்து கொடுக்கணும். அவனுக்கு பிளாக் தான் பிடிக்கும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போர்ஷன் நாங்க போயிட்டு இருக்கோம்.
மேல
இதானா லெதர் பர்ஸ் ஜென்ஸ்க்கு என்ன இருக்கணும்?
நல்லா இருக்கு. இன்னும் டைல்ஸ் ஓட்டுன மாதிரி இருக்கு. இந்த சைடு நல்லா இருக்கு. இந்த மாதிரி டைப்
நிறையா பார்த்தோம். உட்லாண்டு, மூச்சேஸு, அப்புறம் ஃபாஸ்டேக், இந்த மாதிரி நிறையா பார்த்தோம். எது சூஸ் பண்ணனே தெரியல. இது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கலாம்னா
இது நல்லா இருக்கு.
இது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும்.
குவாலிட்டியாக
குவாலிட்டியா இருக்கு, கொஞ்சம்
ஃபுல்லாக
நல்லா இருக்கு. நல்லா ஸ்பாஞ்சல் லெதரா இருக்கு. இதுதான் வந்து ஃபைனல் பண்ணியிருக்கோம். எல்லா பர்ஸை வந்து செலக்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து கிஃப்ட் கவர் பண்ண போறோம்.
அடுத்து என்ன பர்ச்சேஸ் பண்ணலாம் ஐடியா?
அடுத்து வந்து காஸ்டியூம் தானா, ட்ரெஸ் தான் உனக்கு ஆகணும். அந்த கடை வேற எனக்கு அவ்வளோ அடையாளம் தெரியாது. நம்ம ஒவ்வொரு கடையா பார்த்தா போவோம். ஸ்லிப்பர்லாம் ஆஃபர் போட்டிருக்காங்க போல. தான் அஸ்வினோட ப்ராடக்ட். இதை வந்து நம்ம கிஃப்ட் கவர் பண்ண போறோம். எனக்கு பாருங்க இவ்வளோ வாங்கியிருக்கோம். இது ஃபுல்லா எனக்கு வந்து பர்ஸ் வாங்கிட்டேன். உங்க கூட வந்ததுக்கு எனக்கு இதுதான் நிலைமை நிக்கிறீங்களா?
இல்லை
ஒன் ஹவர் இருக்குமா நான் வந்து? ஒன்
ஆ ஒன் ஹவர் ஆச்சு.
நான் ஒன் ஹவர் கம்மியா இருக்கும்னு நினைச்சேன். அதான் ஆச்சு அப்படி.
ஒன் ஹவர் ஆச்சு. என்ன பண்றது, நாளைக்கு மச்சானுக்கு பர்த்டே ஆச்சு, ஸ்பெண்ட் பண்ணி தான் வேணும்.
வந்து பாத்தீங்கன்னா நம்ம பர்ஸ் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அடுத்து வந்து காஸ்டியூம் எடுக்க தான் போறோம் அஸ்வினுக்கு. அஸ்வினுக்கு வந்து ஒரு பிடிச்ச கடை ஒன்று இருக்கு, அங்கதான் வந்து காஸ்டியூம் வந்து எடுப்பான். எப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக தான் இருக்கும், ஆனால் குவாலிட்டி நல்லா இருக்கும், டிசைனுமே நல்லா இருக்கும். ஸோ அதனால அங்கதான் போய் காஸ்டியூம் எடுப்போம். ஸோ இன்னைக்கு போய் அவனுக்கு போய் அங்கே காஸ்டியூம் எடுக்க போறோம். அந்த கடை வேற எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, போய் தான் தேடணும். பார்ப்போம். இந்த ஷாப் தான் அஸ்வினுக்கு இங்கே தான் வந்து காஸ்டியூம் எடுப்போம். இப்போ ரீசெண்டாக இங்கே தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்கே தான் வந்து எடுக்க போறோம்.
என்ன காசு ஜிங்கிச்சா ஜிங்கிச்சா எடுத்துக்கலாமா?
கொஞ்சம் அப்படியே லுக். போன டைம் விஜயோட பேண்ட் கேட்டேன், அவன் இருக்குமான்னு தெரியல, பார்ப்போம்.
ஆ
ஃபுல்லாகவே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இங்கே நிறையா இருக்கும். லைட் கலராக காமி, குவாலிட்டியாக இருக்கணும்.
நல்லா இருக்கு,
குவாலிட்டி பாருங்க, கிளியவே கிளியராக இருக்கு.
நம்ம ஊர்ல சும்மாவே வெயில், இதெல்லாம் போட்டு சுத்தினா என்ன ஆகிறது?
அது கொஞ்சம் நம்ம இப்போ எடுத்தது வந்து கொஞ்சம் இது இல்லாமல் இருக்கும், நல்லாயிருக்கும். ஏதோ ஒன்று சூஸ் பண்ணுங்க, அவனுக்கு ஏதாவது எடுப்போம் சும்மா. அடுத்த ஏதாவது ஷர்ட்டு இதெல்லாம் எடுத்தாச்சு அவனுக்கு.
இதை பார்த்துருக்கேன். ஆமா,
இதே எடுத்தாச்சு. ஆமாம், இதே கலர் தான் எடுத்து. ஓகே, எனக்கு தேவையான எல்லாமே வாங்கிட்டோம். ரெண்டு வாங்கினோம், பர்ஸும் காஸ்டியூம் எடுத்தோம், அவ்வளோதான். கிளம்பி அண்ணாவும் நானும் ஜிகர் தண்டா குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடும். ஐயோ செம வெயில். இப்ப காலையில வெயில் தெரியல, இப்ப பாருங்க
காலையில வெயில் அந்த அளவுக்கு இல்ல, இப்போ பயங்கரமா அடிக்குது.
சூரியன் சுள்ளுன்னு அடிக்குது. நம்ம கிளம்பிட்டோம். இப்போ செம்ம டயர்டா இருக்கு. போய் காலையில இருந்து அஸ்வின் வேற சாப்பிடாம இருக்கான். போய் ஏதாவது வாங்கிட்டு போவோம். உங்க மூணு பேருக்குமே சேர்த்து தான் வாங்குவோம். வாங்கி போய் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். இந்த வீட்டுக்கு அண்ணா புரோட்டா வாங்காம வந்துட்டோம். சரி வாங்க, நீங்களும் அஸ்வின் போயிட்டு வந்துருங்க. எல்லாத்தையும் மறந்துட்டு சாப்பாடு வாங்காம வந்துட்டோம்.
கடைசியில மண்டையில இருக்க கொண்டைய மறந்துட்டேன்.
பேசிக்கிட்டே வந்தோமா இல்ல நிறையா, அதுல மறந்தே போயிட்டோம்.
அதான் யார பேசிட்டு மறந்தோம்.
தரங்கண்ணா இப்படி போங்க அண்ணா, எட்டி பாத்தீங்கன்னா கடிச்சு வச்சிரும். இது மட்டும் பிடிங்கண்ணா. இல்லை நான் க்ளோஸ் பண்ணிட்டு வரேன். நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன், நீங்க முன்னாடி போயிருங்க.
நான் க்ளோஸ் பண்ணேன்.
நம்ம வந்து பழகிட்டீங்கன்னா கடிக்காது. வந்து பழகிட்டீங்கன்னா கடிக்காது.
இதோட எத்தனை வாட்டி வந்துட்டு நானு
இப்பதானே தெரியுது சாரோட ஃப்ரெண்ட் அண்ணன் நினைச்சிருக்கோம்.
அது இல்ல, அது என்னை இப்போ பாக்குற பொசிஷனே ஒரு மாதிரி இருக்கு. இந்த தெருநாய் கூட வாழட்டு தான் சரி ஓகேன்னு சொல்லிடுவோம். இது ஒரு டிஃப்ரெண்டா பாக்குதா நமக்கு அதான் பயமா இருக்கு.
கடிச்சு வச்சிருமோண்ணா.
ஆமா, நாலாவது வரைக்கும் நாய்கிட்ட கடியா வாங்க முடியல.
அண்ணா வாய் வைக்காதீங்கண்ணா.
ஐயோ
ஆ தட்டுங்க அண்ணா. அண்ணா தூங்கிட்டு இருப்பான், இதை கொடுத்துருங்க.
அது திறந்தே இருக்கு.
அவனை அப்படியே வெளியே போக சொல்லிருங்க. அஸ்வின் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
ஐயோ சரி வா வெளியே போயிட்டு வா.
போய் சாப்பாடு வாங்க மறந்துட்டோம்.
அட ஆர்வமான ஒரு விஷயத்தை பேசிட்டே வந்து சாப்பாடு மறந்துட்டேன்டா வாங்குறது.
இப்போ வந்து அஸ்வினுக்கு என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத காட்ட போகிறோம். அஸ்வின் வந்து குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ரூம் லாக் பண்ணிட்டேன், நின்று பேசிகிட்டு இருக்கேன். என்னென்ன வாங்கியிருக்கேன்னா கடையில் வந்து அவங்க பில் போடும்போது வீடியோ எடுத்துகிட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால் இப்போ நான் எடுக்கிறேன் என்ன வாங்கினேன்னு. இந்த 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 லைக்ரா பேண்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் வந்து ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டிருந்தான் இந்த மாதிரி பேண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி ஒன்று இருக்குது, அதை போட்டு பார்த்து தான் வேணும்னு இருந்தான். நான் சொன்னதில்ல எக்ஸ்பென்சிவாக இருக்கும் அந்த கடையில், ஆனால் வந்து குவாலிட்டி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதான். ஆனால் காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அது அதிகம் தான், ஆனால் குவாலிட்டி நல்லாயிருக்கும், டிசைனும் நல்லாயிருக்கும். இந்த ஷர்ட் எடுத்திருக்கேன். இதுக்கு மேட்ச் இல்லை, இது வந்து தனியாக ஒரு ஷர்ட் எடுத்தேன் காம்ப்ளிமெண்ட்ரியாக. இது இதுக்கு வந்து இதுதான் மேட்ச்சு. ரெண்டுமே ரெண்டுமே வந்து லினனா லினன் காட்டன். ஏன்னா லினன் காட்டன் அதில் வந்து எடுத்திருக்கேன்.
ம் இல்லை எனக்கு
ரெண்டுமே ரெண்டுமே வந்து லினன் காட்டன் அதில் எடுத்திருக்கேன். பிடிக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். வந்து இந்த ஷர்ட் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கோம் அவனுக்கு. இந்த மூணு ஷர்ட், மூணு தான், இந்த ஒரு பேண்ட்டு ரெண்டு ஷர்ட் எடுத்திருக்கோம். அவனுக்கு வந்து பர்த்டேக்கு வந்து பிடிக்குமான்னு தெரில, பார்ப்போம். ஆனால் அவனுக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, நான் என்ன எடுத்து கொடுத்தாலும் பிடிக்குதுன்றான். பிடிக்கலன்னு சொன்னால் கூட அதவே மாற்றலாம். ஆனால் அவன் எதுவுமே சொல்ல மாட்டான், பிடிச்சிருக்கு நல்லா இருக்கு. அதே மாதிரி தான் சமையலும், என்னன்னாலும் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றவான். அடுத்து வந்து இதை வந்து அவனுக்கு எடுத்தது ஒன்று தான், எனக்கு எடுத்தது தான் நிறையா. இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எடுத்தது. இது வந்து ஆஃபர் ப்ரைஸில் இருந்துச்சு, சரியான கம்மி. இது இது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஏதோ இருந்துச்சு. ஏன்னா ஆனால் வந்து ஆஃபர் ப்ரைஸில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் மாதிரி போட்டிருந்தாங்க.
ம்
நல்லாயிருக்கும். இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி தான் கிவ்அவே கொடுக்கலான்னு பிளான் பண்ணுறேன். இந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். நல்லாயிருக்கும். ஒரு வியர் பண்ணி பார்த்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சுனால எடுத்தேன். ஸ்லீக் ஷோரூமில் எடுத்தது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லிப்பர் எடுத்தேன். எனக்கு அஸ்வினுக்கு எடுத்ததை காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு எனக்கு எடுத்தது நான் தான் அதிகமாக எடுத்தேன். இந்த ஸ்லிப்பர் வந்து தௌசண்ட் வந்துச்சு, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஸோ அதில் எடுத்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு டைம் போன ஸ்லீக்கில் இது வந்து எயிட் ஹண்ட்ரட் சொன்னாங்க இந்த க்ராக்ஸு. ஸோ இப்போ வந்து ரொம்ப சரியான ஆஃபர் போயிட்டு இருந்துச்சு, ஒன் டபுள் நைனுக்கு போட்டாங்க. ஸோ அதனால் அதை எடுத்துட்டேன், மிஸ் பண்ணக்கூடாது. போன டைம் இதே தான் எடுத்தேன், எயிட் ஹண்ட்ரட் வந்துச்சு. ஸோ இந்த டைம் கம்மியாக கிடச்சி எடுத்தேன். இது வந்து அஸ்வினுக்கு.
Purse எடுத்திருக்கேன். மூச்சிஸ் பிராண்டு, உட்லேண்டு நிறையா பார்த்தேன். ஆனால் வந்து எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. மூச்சிஸ் பிராண்டில் நல்லா ஸ்பாஞ்சாக இருந்துச்சு. நான் எடுத்திருந்த பேக்குமே அந்த பிராண்டு தான். ஸோ இது வந்து நல்லாயிருக்கும், நல்லா லெதராக இருந்துச்சு. ரொம்ப பிடிச்சங்காட்டி இதை எடுத்து கிஃப்ட் பண்ணிட்டேன். அவ்வளோதான். அஸ்வினுக்கு வந்து காஸ்டியூமும் இது மட்டும் தான் கிஃப்ட் பண்ணுறேன். ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சம் அவனுக்கு கெஸ்ஸிங் இருக்கும், இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். இதுதான் வந்து அஸ்வினுக்கு வாங்கினது. அஸ்வின் கிட்ட வந்து இப்போ எனக்கு என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேங்கிறத அவனை கூப்பிட்டு காமிப்பான். அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சரி, இதெல்லாம் கொண்டு எங்கே ஒளிச்சு வைக்க போகிறேன்?
அது ஏதோ ஒரு மூலையில் தள்ளுனா நாங்கள் பார்க்கவே மாட்டோம் எப்பவுமே.
பாக்க.
மல்லிகை ஜாமான் ஏதோ மூலையில் தள்ளிடுவோம், இல்லை இல்லைன்ட்டு வெளியே போய் வாங்கிட்டு வருவோம். ஆனால் இருக்கும். நேற்று என்னாச்சு, ம மிளகாத்தூள் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சண்டை போட்டேன்னா, போய் மிளகாத்தூள் ஐம்பது கிராம் மட்டும் வாங்கிட்டு வான்னு சொல்லி சண்டை போட்டேன்.
ஆ. ம்.
வாங்கிட்டு வந்துட்டு நைட்டு நாங்கள் சமைக்கும் போது என்னை கூப்பிட்டாங்க, வா இது என்னதுன்னு கேட்டோம். அரை கிலோ மிளகாத்தூள் வாங்கி வச்சிருக்கேன். எனக்கு ஒரு மாதிரி டக்கு வச்சு போச்சு, நான் முடிஞ்சேன் அப்படின்னு. ஒரு தடவை அப்படிதான் ரெண்டு லிட்டர் லிக்விட் உள்ள இருந்துச்சு வாஷிங் மிஷினுக்கு ஊத்துறது.
ஆ. ஆஹ.
நான் போய் நாலு லிட்டர் வாங்கிட்டு வந்துட்டேன் இல்லைன்னு பார்த்தா ரெண்டு லிட்டர் உள்ள இருக்கு.
ஆ.
அதுக்கும் சரியான திட்டு. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் மறந்துடுறேன். இப்பதானே குடும்பஸ்திரியா இருக்கேன். ஸோ எல்லாமே மறந்துடுறேன்.
ஓ!
அடி அடிக்கடி நிறைய மறந்துடுறேன்.
ஆஹ.
சோப்புல குளிக்கிற சோப்பு ஒரு டஜனே வாங்கி வச்சிருக்கேன்.
அதெல்லாம் எப்பவும் வைக்கிற இடத்துல கரெக்ட்டா வச்சு மெயின்டெயின் பண்ணிட்டே இருந்தா ஞாபகம் இருக்கும்.
வச்சுட்டு தான் இருக்கேன். அதை வந்து நான் எப்படி சொல்றது, தேட முடியல. டக்கு டக்குன்னு இப்போ ஒருத்தவங்க வந்திருக்காங்க சோப்பு இன்னும் வாங்கிட்டு வா இல்லை அப்படின்ற அவனும் போய் வாங்கிட்டு வந்துட்டு வருவான். பார்த்தா லக்ஸ் சோப்பு ஒரு டஜனே வாங்கி உள்ள வச்சிருக்கேன். நேற்று எல்லாத்தையும் பார்த்து எடுத்து வச்சிருக்கேன்.
ஆஹ. ஓஹோ!
ஒவ்வொன்றும் பொருளெல்லாம் வாங்குறது இப்போ டிமார்ட்ல ஃபுல்லாக பல்காக தான் எடுப்போம். அந்த மாதிரி நிறையா வர மாதிரி தான் எடுப்போம்.
ஆ, ஆ, ஆ.
ஆனால் மறந்துடுறது, மறந்து மறந்து ஒவ்வொன்றும் வெளியே வெளியே வாங்கிட்டு வந்துடுவோம். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த காய்கறி இது மட்டும்தான் நான் இது மட்டும் தான் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறோம்.
ஆ, ஆ.
தக்காளி இவ்வளோ இருக்குது, வெங்காயம் இவ்வளோ இருக்குன்னு. என்னை விட அஸ்வின் ஷார்ப்.
அது ஆமா.
எனக்கு வந்து அவ்வளோ இந்த பொருள் இங்கே இருக்குது இங்கே இருக்கு எனக்கு தெரியாது. அவன் வந்து தான் எடுத்து கொடுப்பான்.
ஆ.
இந்த மாதிரி பொருள் மிளகாத்தூள் இதெல்லாம் நானே கரெக்டாக வைப்பேன். இந்த காய்கறிலாம் இந்த தக்காளி இன்னைக்கு ஒரு கிலோ இருக்கும்னு நினைக்கிற வீட்டில் அப்படின்னு அவனே முடிவு பண்ணிப்பான்.
ஆ.
ஆனால் அது கரெக்டாக இருக்கும்.
ஆ.
அதனால இப்போ வந்து எனக்கு வாங்கின பொருளை மட்டும் காமிப்போம். வந்து எப்படி அவன் நல்லா இருக்குன்னு. ஏன்னா நேற்று ஒரு சண்டை வந்துச்சு, செப்பல் வந்து நாய் கடிச்சிச்சு என்னோடது.
ஆ.
இப்போதான் வாங்கினேன், ஒரு மந்த் கூட ஒன் மந்த் கூட ஆகலை.
ஆ. ம்ஹ்ம்.
செவன் ஹண்ட்ரட் கொடுத்து ஒரு செப்பல் வாங்கினா அந்த செப்பல் ஃபுல்லாக கிழிச்சிருச்சு.
இந்த கீழ ஒருத்தன் இருக்கானே அவனா?
எனக்கு இல்லை இங்கே இல்லை, அவன் கேண்டி கேண்டியோட குழந்தைங்க எப்பவுமே கடிக்காது.
ஆ. ஓ! கேண்டியா? ஓ! அந்த குழந்தைங்க. அவங்க
இப்போ பல்லெல்லாம் வளருது இல்லை, அதனால அந்த அக்கா செப்பல் ஆயிரம் ரூபா அந்த செப்பல், அந்த செப்பலே கடிச்சிச்சு.
ஆமாமாமா. ஆஹ.
நூறுரூவா இரநூறுவா செப்பல் கடிச்சா கூட விட்டுடலாம். நம்ம என்னைக்காவது வெளியே போகும்போது காஸ்ட்லியாக வாங்கியிருப்போம்.
ஆஹ.
அதை தெரியாம போட்டு போயிட்டேன்.
ஆஹ.
பிடிச்சி ஃபுல்லாக சொ காமிச்சிடலாம், கிழிச்சிருச்சு.
ஆமாமா. ஆ.
நேற்று அதை வச்சு சண்டை செப்பல் எடுத்து கொடுன்னு, அதனால ஒரு பெரிய சண்டை வந்துச்சு.
ஆஹ.
அதனால நான் போய் செப்பல் எடுத்திருக்கேன். அவன் வந்து எப்படி இருக்குன்னு அவன் சொல்லுவான்.
ஆமா.
பார்ப்போம். எனக்கு குளிச்சுக்கிட்டு இருக்கான், வந்ததும் அவன்கிட்ட காமிக்கிறேன்.
ஆ.
நாளைக்கு பிறந்தானா இன்னைக்கு பிறந்தானா?
இன்னைக்கே ஆனால் சர்ப்ரைஸ் பண்ணிடலாம்.
ஏன் நாளைக்கு வரைக்கும் தாங்க மாட்டேனா?
அவன் கண்டுபிடிச்சிருவா.
கண்டுபிடிச்சிருவேன் நானு. எங்க வெள்ளியா?
இங்க சர்ப்ரைஸ்.
கண்ணு தெரியாம கூட்டு போடு. என்னடி செருப்பு கொண்டு வந்து வச்சுட்டு சர்ப்ரைஸ்ங்க? எனக்கு வாங்கினா உனக்கு வாங்கினியா?
எனக்கு என் சப்பல் ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. யாரு பிறந்த நாளுக்கு நீ இப்ப கிஃப்ட் வாங்கணும்னு போன?
உனக்கு தான். ஆனா அவன் ஆனா இவனுக்கு எதுவுமே கிடைக்கல.
ஏன் பிறந்த நாளுக்கு அவளுக்கு கிஃப்ட் வாங்கி இதை போட்டுக்கிட்டுமா?
ஆ
காட்டு.
ஏய் இது வந்து எல்லாம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் போட்டிருந்தாங்களா, எல்லாம் உனக்கு விஷ் பண்ண சொல்லி சொன்னாங்க ஸ்லீக் ஷோரூம்ல.
அப்புறம் என்ன பாத்துக்குங்க. ஏ செம சர்ப்ரைஸ் தரும். அந்த ஹேண்ட் பேக் கொடு.
ஏய்
பாத்துக்க. வெளுத்து பிடிவே.
ஏய் நல்லா இருக்கான்னு சொல்லு.
நல்லா இருக்குடி.
இதை நான் எட்நூறுரூவாய்க்கு சொல்லி வாங்கினேன்ல, எட்நூறுரூவாய் எட்நூறுரூவான்னு சொல்லி அன்னைக்கு நான் வச்சுட்டு வந்தேன்ல இந்த கிராக்ஸை.
ஆமா
இப்போ டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இது. ஸோ அதனால் இது வாங்கினேன்.
சரி. இது
இது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
என்ன இது காமெடியா இருக்குது? எதுக்கு போடுறது இது?
இது வந்து ஏதாவது நார்மல் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு
ஏய் இதெல்லாம் சிங்கிச்சான்னு நான் இருந்தா இதெல்லாம் வாங்க விட மாட்டேன்னு கரெக்டாக நல்லா டைமா பார்த்து புரிஞ்சுட்டேன்.
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு இது.
எது
டேய் எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபருங்கிறங்காட்டி சாரு சாரு உள்ள பூந்து விளாண்டுருச்சு.
இது த்ரீ தௌசண்ட், ஆனால் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு.
அடுத்த செகண்ட் நான் பார்த்துக்கிறேன். நான் ஒரு கால் கால் கால்.
டூ இது தௌசண்ட் ருபீஸு, ஆனால் ஆஃபரில் கொடுத்தாங்க டூ ஹண்ட்ரட்.
இது
இது நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
ஏ சொல்லுடா அஸ்வின். அஸ்வின்
அடிக்கிறதுக்கு நல்லா இருக்குன்றியா?
இந்த பக்கமும் ஓட்டமா இருக்கு, இந்த பக்கமும் ஓட்டமா இருக்கு.
நல்லா இல்லையா?
சொல்லு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இது தௌசண்ட் ருபீஸு, ஆனால் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபரில் இருக்கு. பிராண்டடு.
ஓ பிராண்டட் ஸ்லீக்கா?
அவன் சொல்ல இல்ல ஏன் சாரு அவன் சொல்ல வந்தது வேற, ஆனா நீ நல்லா இல்லையேன்னு கேட்டோன்னா அவன் பேச்ச மாத்திட்டான்.
வெய்க்கிற ஐயா நான் போட்டு பார்க்குறேன். இங்கே இருங்க, நல்லா தானே இருக்கு, காட்டுங்க.
ஸ்லீக்லயே ஒரு மணி நேரம் நிற்கும் போது பார்த்தேன்.
சூப்பர்
இங்கே பாரு. ஓ லொக்கேஷன்
சூப்பர்.
ஏய் இல்ல இல்ல இல்ல, ஜிகிர்தண்டா சாப்பிட்டேன்னு சொன்னேன்ல,
பார்த்துருக்கியா? ஆனா லொக்கேஷன் பார்த்துருக்கான் வீட்டில் உட்காந்துட்டு.
பாத்தியா? டேய் அருமைடா.
ஜிகிர்தண்டான்னு சொன்னேன்ல, இல்ல ஜிகிர்தண்டான்னு சொன்னேன்ல.
ஏன் சத்தியம் லொக்கேஷன் பார்க்கலன்னு? ஆ
சரி ஜிகிர்தண்டா எங்க அங்க போகவே அதுக்குதான். ஆ வேணாம்.
ஏண்டா ஸ்லீக்குக்கு இந்த பக்கம் ஜிகிறதாண்டா?
ஜிகா நானும் புதுசா வாங்கினேன்.
அதுதான்டா இவர் ஜிகிர்தண்டால இருக்கேன்னா அப்பயே புரிஞ்சுக்கிட்டேன் நானு.
ஆ ஆ ஆ. ஓ
சரி சொல்லு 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 சொல்லு.
இங்க பாரு, நல்லா இருக்கா?
ஆ ஆ சூப்பரா இருக்குது.
ஏ சொல்றா,
இப்ப சர்ப்ரைஸ் யாருக்கு? இதுதான் எனக்கு சர்ப்ரைஸா?
இதுதான்
கண்ணை பொத்து
என்ன சர்ப்ரைஸ் நாளைக்கு தாண்டா காட்ட முடியும். இது சாருவோட சர்ப்ரைஸ்டா.
எதுக்கு கண்ணை
நல்லா
சா
பொத்தலாம்?
இருக்கா?
சாருக்காக அவளே கொடுக்குற சர்ப்ரை சர்ப்ரைஸ் அது.
சரி எது நல்லா இருக்கு இந்த மூணு இதுல?
நல்லா இருக்கு. பேக் மட்டும் எனக்கு தோணல, பட் இது ரெண்டும் ஓகே, ஸ்லிப்பர் ரெண்டும் ஓகே.
இது பார்க்கறியா? நான் போட்டு பார்த்தா நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க. அடிடாஸ்லாம் நல்லா ஆஃபர் போட்டிருந்தாங்க. மூவாயிரம் சப்பல்லாம் ஆயிரத்தி ஐநூறுபாய்க்கு
சரி
எடுக்கலாம்னு நினைச்ச அப்புறம் வேணாம், எதுக்கு உனக்கு ஆயிரத்தி ஐநூறுபாய்க்கு எதுக்கு உனக்கு சப்பல்னு வந்துட்டேன்.
அப்ப எடுத்துட்டான்னு அர்த்தம்.
ஏய் சி சத்தியமா இல்லை.
சரி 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 சரி.
நல்லா இருக்கா?
இவன் சர்ப்ரைஸ்லாம் நான் அஞ்சு நிமிஷத்துல உடைச்சிருவேன்டா.
ஆ
ஆனா வேணாம். ஆமா அதுவும் அப்புறம்
டேய், அது போகும்போது சொல்லி தான் கூட்டு போ.
எனக்கு இல்ல இல்ல இவளுக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியும்.
நான் சர்ப்ரைஸ் எல்லாம். ஆ ஆ
எனக்கு என்ன போட்டா நல்லா இருக்கும்னு அவளுக்கு தெரியும்.
ஆ ஆ.
மற்றபடி எனக்கு என்ன வேணும்னு அவளுக்கு தெரியாது. எனக்கு என்னென்ன இருந்தா நல்லா இருக்கும்னு அவளுக்கு தெரியும். புரியுதா? அதை வச்சு நான் கண்டுபிடிச்சிருவேன் இவ என்னென்ன மைண்ட் செட்ல வச்சிருப்பா அப்படின்னு.
சரி சொல்லாத இத்தே.
ஆ
ஆனால் நீ பார்க்குறப்ப கொஞ்சம் பரவாயில்ல இவ்வளோ பண்ணியிருக்கா.
இல்ல இல்ல உண்மையிலே நான் சர்ப்ரைஸ் ஆகிறேன். உண்மையிலே நான் சர்ப்ரைஸ் ஆகிறேன். இங்கிருந்து என்னை விட்டுட்டு போய் ஏதோ வாங்க போறேன்னு அதுலயே நான் சர்ப்ரைஸ். இப்ப காட்டின பாரு, இதுல அதை விட சர்ப்ரைஸ். ஒப்பம் அவளை
சரி, அஸ்வினோட அஸ்வினோட எப்படி சொல்றது, நாளைக்கு vlogல வந்து அஸ்வினுக்கு என்ன சர்ப்ரைஸ் பண்ண போறேன் அப்படிங்கிறது இன்னும் வாங்கல, அதவே இன்னும் வாங்கல, அது இன்னும் வாங்கல, இது மட்டும் தான் வாங்கிட்டு வந்தேன். இன்னொன்று இருக்குது, அதை நான் இப்போ வீடியோ முடிச்சு உனக்கு காமிக்கிறேன் பர்சனலாக. அது இதை மட்டும் இப்போ காமிச்சிருக்கேன். ஒன்றே ஒன்று வந்து பர்சனலாக இருக்குது, நான் வீடியோ முடிச்சு காமிப்பேன். ஆனால் அது ஒரு சின்ன ஒரு பொருள் தான், ஆனால் வந்து கிஃப்ட் கிடையாது உனக்கு இல்லை. ஆனால் அது அது
அப்புறம் எதுக்குடி எனக்கு சர்ப்ரைஸ்? அப்புறம் எதுக்குடி இது
அவனுக்கு வந்து எல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன், ஆனால் இன்னும் வரல எதுவுமே.
கேக் ஆர்டர் பண்ணா? சரி சரி சரி. இல்ல மெசேஜ் பார்த்துட்டு வேற ஒன்றும் இல்லை. சரி சரி,
சொன்னேன் நான் நான் கேண்டி கிரஷ் விளையாடும் போது இவனும் வந்து பார்த்துட்டு இருந்தான்.
அதுதான் அதான்.
திடீர்னு கேக்ல இருந்து மெசேஜ், இதை போடவா அதை போடவா பார்த்துட்டான் அதையும்.
ம்ஹும்.
ஆனா வந்து என்ன எப்படி பண்றான்னு தெரியாதுல்ல, அதுதான் உனக்கு சர்ப்ரைஸ், அதுதான் உனக்கு சர்ப்ரைஸ்.
தெரியாது தெரியாது. சரி சரி சரி.
அது வந்து நாளைக்கு vlogல வந்து கண்டிப்பா பார்ப்பீங்க, அவனோட பர்த்டே vlog எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
இப்போ வந்து என் கூட ஃபுல்லா டிராவல் ஆனது பார்த்தீங்கன்னா மணி அண்ணா தான்.
ம்ஹும். ஆமா.
மணி அண்ணா அவர் தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லா அலைஞ்சுக்கிட்டே இருந்தோம். கரெக்டாக ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கும் நான் வீட்டை விட்டு போய், ரெண்டு ரெண்டரை மணி நேரம் இருக்கும்.
இருக்கும், அதுக்கு மேலேயே இருக்கும். ம்
நாங்க அங்க போறோம் இந்த அண்ணா வந்துட்டு
அவரு என்னடா ஸ்லீக்ல அங்க ஒரு ஒரு ரெண்டு பாய் இருக்கிறாங்க. உட்கார விட்டு மண்டையை கலவரம் சாரு முடிய சா பாப்பா அதை எடுங்க இதை எடுங்க நான் தான் போறேங்க அப்படின்ட்டு சாரு வாட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போது கீழே இறங்கு.
அதான் ஆனா வாங்கினா போயிட்டு வரோம், ஆனா வாங்கினா போயிட்டு வரோம், ஃபுல்லா கடையே சுத்தி அடிச்சாச்சு, எல்லா பொருளையும் பார்த்து.
ஆ ஓய், அவரும் கழுவுறாப்புல இது எடுங்க, இது நல்லா, இது வந்து ஆ- ரெண்டாயிரம் ரூபா ஆகுது, ஆனா ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம், இது எடுங்க.
ஆனா சீரியஸா சொல்ல போனா அங்க ஒர்த்து தான், ஏன்னா
ஒவ்வொரு டைமும் நான் இவ ஒவ்வொரு டைமும் நான் இவளை கடைக்கு
ஆ
எல்லாமே ஒர்த்து தான்.
கூப்பிட்டு போகும்போது நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி கூப்பிட்டு போகணும்னு நினச்சிப்பாரு. நிறைய கடை, இந்த கடை இல்லை, எக்கச்ச கடையில் இவளை கழுவாங்க.
ஆ
இவளுக்கு பரவாயில்லையே அப்படின்னு தோணும். ஆனால் நமக்கு தான் தெரியும்.
ஆ
ம் அப்படின்னு.
ஸோ வந்து நாங்கள் எனக்குள்ள ஒரு பட்ஜெட் இருந்துச்சு, அதுக்குள்ள நான் வந்து முடிச்சிருக்கேன் நிறையா இதை.
ஆமா
சூப்பர். எனக்காக பெரிய சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கேன். நாளைக்கு என்னங்கிறது உங்களுக்கு எப்படி ஃபஸ்ட்டு அதே மாதிரி தான் எனக்கு ஃபஸ்ட்டு.
ஏன்னா அஸ்வின் ஃபர்ஸ்டே சொல்லிட்டான் பணம் இல்லை கையில.
ம் செலவு பண்ண அவ்வளவுதான் அப்படின்ட்டேன்.
ஆனா நான் நான் யோசிச்சது கோல்டு தான் யோசிச்சேன். இந்த செலவு பண்றதுக்கு அதை அதை எடுத்து கொடுத்தா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா வந்து பணம் ஏன்னா ரொம்ப டைட்ல இருக்கும்.
அதை மட்டும் பண்ணாதன்ட்டேன்.
ஸோ இப்போ வந்து அந்த கோல்டு பண்ணா எங்களுக்கு கையில பணம் இருக்காது. ஸோ அதனால அதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு இந்த சிம்பிளா இந்த சின்ன
ஆமா.
ஸோ ஏதோ பெரிய சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
சின்ன
நாளைக்கு அது என்னங்கிறத உங்களுக்கும் அவர் ரிவீல் பண்ணுவான்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி பண்ணிட்டியா? என்ன வாங்க போறேன்னு?
ஆ பண்ணிட்டேன்.
அப்புறம் என்ன உங்களுக்கு சர்ப்ரைஸ்? ஸோ அந்த ரிவீல் எல்லாம் நான்
டேய், உனக்கு சர்ப்ரைஸ் கொடுப்போம்ல, அதுதான் அது.
நான்
கேக்கு தான் செம்ம சர்ப்ரைஸ்.
ஆமா.
பாரேன். இல்லை அது என்னன்னு எனக்கு இன்னும் தெரில. கேக் ஆர்டர் போட்டுறான்னு தெரியும். பட் அவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணிட்டு இருப்பாங்க.
ம், அது என்னன்னு தெரியல, எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா? என்னன்னு அப்புறம் சொல்லு.
அண்ணா சொல்லிடாதீங்க.
வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை, நீ கவலைப்படாத.
ஸோ முடிச்சுக்கிறீங்களா?
ஓகே, மணியண்ணா தான் எனக்கு கூ- கூட
இந்த
ஆ
ஃபுல்லாக இருந்தாங்க. நிறைய பேர் ட்ராவல் பண்ணும்போதே மணியண்ணாவை பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
ரோட்ல போறவங்க பார்த்துட்டே தான் இருந்தாங்க. அப்புறம் வந்து பிரதர் இல்லையான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டாங்க, அண்ணா வரலையா அண்ணா வரலையான்னு. எல்லாருமே விஷ் பண்ண சொன்னாங்க. Happy birthday.
Okay, thank you thank you so much. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
Okay,
so இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும் உங்களுக்கு.
எப்பவுமே எங்கள் லட்சியம் பாய்.
பாய்.